Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியாவின் முப்படைகளும் இணைந்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்களில் துல்லியமாக தாக்குதல் நடத்தியுள்ளது. சத்தமே இல்லாமல் நள்ளிரவு ஒரு மணியளவில் வெறும் இருபத்தி ஐந்து நிமிடங்களில் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஆகியவற்றுடன் தொடர்புடைய ஒன்பது முக்கிய இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அங்குள்ள பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் சரியாக தீவிரவாதிகளை மட்டுமே குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டன. இந்த தாக்குதலில் எத்தனை பேர் கொல்லப்பட்டனர் என்பது குறித்து ராணுவம் ஆய்வு செய்து வருகிறது. அதே நேரம் எழுபதிலிருந்து எண்பது தீவிரவாதிகள் இதில் கொல்லப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இதற்கிடையே இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூரில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதி மசூத் அசாரின் குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைமையகத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் மசூத் அசாரின் குடும்பத்தினர் பத்து பேரும் அவரது ஆதரவாளர்கள் நான்கு பேரும் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடி தனது குடும்பத்தை அழித்து விட்டதாகவும் தானும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என விரக்தியில் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவரான மசூத் அசார். ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் நிறுவனர் மசூத் அசார் பகாவல்பூரில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை கடத்தி அதற்கு பிணையாக விடுவிக்கப்பட்ட மூன்று பயங்கரவாதிகளில் இவரும் ஒருவர். விடுதலையான சில மாதங்களிலேயே ஜெய்ஷ் இ முகமது அமைப்பை உருவாக்கினார். கடந்த மூன்று தசாப்தங்களாக இந்தியாவில் நடத்தப்பட்ட பல கோரமான பயங்கரவாத தாக்குதல்களுக்கு ஜெய்ஷ் இ முகமது நேரடியாகவோ மறைமுகமாகவோ பொறுப்பு வகித்து வருகிறது. காஷ்மீரை சிரியா சட்டத்தின் கீழ் Pakistan உடன் இணைப்பதை தனது முக்கிய நோக்கமாக கொண்ட இந்த அமைப்பு Pakistan இன் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயின் ஆதரவுடனும் நிதியுடனும் செயல்பட்டு வருவதாக பரவலாக நம்பப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா தீவிரவாத தாக்குதலில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் உடல் சிதறி பலியாகினர். ஒட்டுமொத்த நாடே அதிர்ச்சியில் உறைந்திருந்த நேரத்தில் தீவிரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்று வீடியோ வெளியிட்டது ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு. எல்லை பகுதிகளில் உள்ள அப்பாவி பொதுமக்களை நோக்கி Pakistan ராணுவம் துப்பாக்கிச் சூடு தாக்குதலை நடத்தி வருகிறது. அதில் சுமார் பத்து அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கு கண்டனம் தெரிவித்த India பயங்கரவாத அமைப்புக்கு Pakistan புகலிடமாக விளங்குவதாக குற்றம் சாட்டியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.